பால மோகனின் தமிழில் பகவத்கீதை. மின் புத்தக வடிவம் பாஸ்கரா. சாங்க்ய யோகம் அத்தியாயம் இரண்டு. இரண்டு பகுதிகளில் இது இரண்டாம் பகுதி. இந்த கர்மயோகத்தில் தீர்மான புத்தி என்பதுதான் இருக்கின்றது. ஒரு விஷயத்திலும் நிச்சயமில்லாத சலனபுத்தி உள்ளவருக்கு விவேகமற்ற ஆசையுள்ள மனிதர்களின் புத்திகள் நிச்சயமற்ற பல நோக்கங்களுடன் கூடியதாகவும் முடிவற்றதாகவும் இருக்கின்றன. ARJUNA, போகங்களில் மூழ்கியவர்களும் சுவர்க்கமே மேலானது என நினைப்பவர்களும் கர்மங்களின் பலனை புகழ்ந்துரைக்கும் வேத வாக்கியங்களிலேயே பிரியம் வைத்து வாதம் செய்கின்ற அறிவியலிகள் கர்மங்களின் பலனாக பிறவியை அளிக்கின்ற போகங்கள் மற்றும் செல்வங்கள் பெறுதற்கரிய பலவகையான கர்மங்களை கூறுகின்ற மலர் போன்ற கவர்ச்சி தருகின்ற வார்த்தைகளை கூறி அந்த பேச்சில் மனம் அபகரிக்கப்பட்டு போகத்திலும் செல்வத்திலும் மிகுந்த பற்றுள்ளவர்களுக்கு நிச்சயமாக நல்ல கருத்துகளுடன் கூடிய புத்தி நிலை பெற்றிருப்பதில்லை. ARJUNA, உனக்கு கர்மங்களை ஆற்றுவதில்தான் பொறுப்பு உண்டு, அவற்றின் பயன்களில் ஒரு காலம் உரிமை இல்லை. ஆகவே நீ கர்மங்களின் பலன்களை கோருவதற்கு காரணமாக ஆகாதே. மேலும் உனக்கு கர்மங்களை ஆற்றாமல் இருப்பதிலும் பற்று இருக்கக்கூடாது. பற்றினை துறந்து மேலும் அதில் கைகூடுவது கைகூடாமலிருப்பது என்பதில் சமநோக்குடையவனாக இருந்து யோகத்தில் நிலை பெற்று செய்ய வேண்டிய கர்மங்களை செய். சமபாவனைதான் யோகம் என்று கூறப்படுகிறது. பயன் கருதி செய்யப்படும் கர்மம் மிகவும் தாழ்ந்த ரகத்தை சேர்ந்தது. ஆகவே ARJUNA, சமபுத்தியில் தஞ்சம் அடைவாய். ஏனெனில் பலன் என்பதற்கு காரணமாக்கிக் கொள்பவர்கள் இரக்கத்திற்குரியவர்கள். சமபுத்தி உடையவர் புண்ணியம் பாவம் என்கிற இரண்டையும் இவ்வுலகிலே விட்டுவிடுகிறார்கள். அதாவது அவற்றிலிருந்து விடுபடுகிறான். எனவே நீ சமயோகத்தில் ஈடுபட்டிரு. இந்த சமத்துவரூப யோகம்தான் கடமை ஆற்றுவதில் திறமையானதாகும். அத்துடன் இதுவே கர்ம அபந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு சரியான உபாயமாகும். சம புத்தியுடைய ஞானிகள் கர்மபலத்தினால் உண்டாகும் பயனை தியாகம் செய்து பிறப்பு என்கிற பந்தத்திலிருந்து விடுபட்டு மாறுதலற்ற பரமபதத்தை அடைகிறார்கள். எப்பொழுது உன்னுடைய புத்தியோகம் என்கிற சேற்றை அழுக்கை முற்றிலும் கடந்து விடுகிறாயோ அப்பொழுது நீ இவ்வுலக பரலோகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து போகங்களிலிருந்து நீ வைராக்கியத்தை அடைவாய். மீண்டும் ARJUNA பரமாத்மா KRISHNA இடம் கேட்பது, சமாதியில் நிலை பெற்று பரமாத்மாவை அடைந்த ஸ்திர புத்தியுள்ளவனின் இலக்கணம் என்ன? அத்தகைய ஸ்திர புத்தியுள்ளவன் எப்படி பேசுவார்? எப்படி உட்காருவார்? எப்படி நடப்பான்? அதற்கு பகவான் KRISHNA பதிலுரையாக கூறியது, எந்த மனிதர்கள் மனத்தில் உள்ள எல்லா ஆசைகளையும் துறக்கிறானோ, மேலும் ஆத்மாவினால் ஆத்மாவிடமே ஆனந்தமாக இருக்கிறாரோ அப்போது ஸ்திர புத்தி, ஸ்திதப்பிரஞ்சன் உள்ளவர் ஸ்திர புத்தியுள்ளவர் என கூறப்படுகிறார். ஸ்திர புத்தியுள்ளவர் ஸ்திதப்பிரஞ்சன் துன்பங்கள் நேர்கையில் எவருடைய மனம் கலங்குவது இல்லையோ, சுகங்களை அடையும் போது அவற்றில் சிறிது கூட ஆசைப்படுவதில்லையோ, எவன் ஒருவனுக்கு விருப்பு, பயம், கோபம் ஆகிய இவை மூன்றையும் முற்றும் துறந்து அற்றுப் போயினவோ அத்தகைய முனிவர் ஸ்திதப்பிரஞன், ஸ்திர புத்திமான் என கூறப்படுகிறார். எவர் ஒருவர் அனைத்திலும் பாசம் வைக்காமல் அந்த நல்ல பொருட்களையோ அல்லது கெட்ட பொருட்களை அடைந்து மகிழ்வடைவதில்லையோ அத்தகையவருடைய புத்தி ஸ்திரமானது. மேலும் எவர் ஒருவர் அனைத்திலும் பாசம் வைக்காமல் அந்த பாசத்தின் பரிவால் ஏற்படும் விளைவுகளை அடைந்து அவனுடைய புத்தி ஸ்திரமானது, நிலையானது. ஆமை எல்லா பக்கங்களிலிருந்தும் தனது உறுப்புகளை உள்ளிழுத்துக் கொள்வது போல் எப்போதும் இந்த மனிதர்கள் புலன் நுகர் பொருட்களிலிருந்து புலன்களை முழுவதும் இழுத்துக் கொள்கிறாரோ அப்போது அவருடைய புத்தி ஸ்திர நிலை அடைகிறது. அப்போது அவரது புத்தி ஸ்திரமானது என புரிந்து கொள்ள வேண்டும். புலன்களின் மூலம் போகப் பொருட்களை ஏற்றுக்கொள்ள புலன் நுகர் பொருட்கள் மட்டும் விலகுகின்றன. ஆனால் அவற்றில் தங்கியுள்ள பற்று விலகுவதில்லை. இந்த ஸ்திரமானவரை பரமாத்மாவை தரிசித்த பிறகு அந்த பற்றும் விலகுகிறது. ARJUNA, பற்று அழியாததால் அதனை இயக்குபவையான புலன்களின் முயற்சியுள்ள புத்திசாலி மனிதரின் மனத்தைக் கூட பலமாக இழுத்துச் செல்கின்றன. அந்த அனைத்து புலன்களையும் வசப்படுத்தி ஒருமுகப்படுத்தும் சித்தமுடையவன் என்னையே பரமகதியாகக் கொண்டு தியானத்தில் அமர வேண்டும். எவனுடைய புலன்கள் வசப்பட்டு இருக்கின்றனவோ அவருடைய புத்தி ஸ்திரப்படுகிறது. புலன் நுகர் பொருட்களையே சிந்திக்கின்றவர்களுக்கு அவ்விஷயங்களில் பற்று ஏற்படுகிறது. பற்றுகளிலிருந்து ஆசை உண்டாகிறது. அதாவது ஆசைகளுக்கு இடையூறுகள் ஏற்படுத்துவதால் கோபம் உண்டாகிறது. கோபத்தினால் அறிவின்மை ஏற்படும். அறிவின்மையால் நினைவில் தடுமாற்றம் உண்டாகிறது. நினைவு தடுமாறுவதால் புத்தி விவேகத்தின் அழிவு உண்டாகிறது. விவேகம் அழிவதால் மனிதன் தன் நிலையிலிருந்து வீழ்ச்சியடைகிறான். தன் வசப்பட்ட சாதகன் விருப்பு வெறுப்புகளின்றி தன்னால் வசப்படுத்த புலன்கள் மூலம் போக மற்ற விஷயங்களில் சஞ்சரித்து கண்கொண்டு உள்ளத்தெளிவை அடைகிறார்கள். உள்ளத்தெளிவு ஏற்பட்டுவிட்டால் அந்த சாதகனின் எல்லா துக்கங்களுக்கும் அழிவு ஏற்பட்டுவிடும். தெளிவடைந்த மனமுள்ள கர்மயோகியின் புத்தி எல்லா விஷயங்களிலும் விலகி பரமாத்மா ஒன்றிலேயே நன்கு ஸ்திரமாகிவிடுகின்றது. மனத்தையும் புலன்களையும் வெற்றி கொள்ளாதவர்களுக்கு நிச்சயமான ஸ்திரமான புத்தி இருக்காது. உறுதியான புத்தியற்றவர்களுக்கு மனத்தில் எந்த பாவனையும் தோன்றாது.
அவ்வாறே பாவனையற்றவனுக்கு அமைதியும் கிடைக்காது. அமைதியற்றவனுக்கு எப்படி சுகம் கிடைக்கும்? ஏனெனில் நீரில் போய்க் கொண்டிருக்கும் ஓடத்தை காற்று அடித்துக் கொண்டு போவது போல போகங்கள் சஞ்சரிக்கின்ற புலன்களில் எந்த ஒரு புலனுடன் மனம் ஒட்டியிருக்கின்றதோ அந்த ஒரு புலன் மனம் வசப்படாமல் இந்த மனிதர்களின் புத்தியை கவர்ந்து செல்கிறது. எவருடைய புலன்களுக்குரிய போகப் பொருட்களிலிருந்து எல்லா விதங்களிலும் மீட்கப்பட்டு விட்டனவோ அவனுடைய புத்தி ஸ்திரமானது. அனைத்து உயிரினங்களுக்கும் எது இரவு போல இருட்டாக இருக்கிறதோ அந்த நித்தியமான ஞான வடிவான பரமானந்தத்தை அடைவதில் ஸ்திர புத்தியுள்ளவன் விழித்து இருப்பார்கள். எதில் அழியும் தன்மையுடைய உலகியல் இன்பங்களை அடைவதில் விழித்திருக்கின்றனவோ அது பரமாத்மாவின் தத்துவத்தை உணர்கின்றவர்களுக்கு அது இரவு போல ஆகின்றது. எல்லா பக்கங்களிலிருந்து நீர் நிறைந்து அசைவில்லாமல் இருக்கும் கடலில் பல ஆறுகளிலிருந்து வரும் நீர் கடலில் ஆற்று நீர் கடல் நீரை கலங்கச் செய்யாமலேயே ஆற்று நீர் கடலில் கலக்கிறது. அதைப்போல ஸ்திர புத்தியுள்ளவர்களை அனைத்து போகங்களிலிருந்தும் எவ்வித மாறுதலும் செய்யாமல் ஸ்திர புத்தியுள்ளவர்களிடம் வந்து அடைகின்றன. அவனே மேலான அமைதி அடைகிறான். போகங்களை விரும்புபவன் அமைதியை அடைவதில்லை. எந்த மனிதர் அனைத்து விருப்பங்களை துறந்துவிட்டு மமதை இல்லாதவராகவும் சிறிதளவும் ஆசையும் இல்லாதவனாக சஞ்சரிக்கின்றனோ அவரே அமைதியை அடைகிறார். அதாவது அவரே சாந்தியை அடைகிறார். இதுதான் பிரம்மத்தை அடைந்தவரின் நிலை. இதை அடைந்த பின் அந்த யோகி ஒருபோதும் மோகமடைவதில்லை. அதாவது ஆசைப்படுவதோ அல்லது விருப்பப்படுவதோ இல்லாமல் மனம் சாந்தி அடைந்த நிலையிலேயே உயிர் பிரியும் நேரத்திலும் இந்த பிரம்ம நிலையிலேயே நிலை பெற்று பிரம்மானந்தத்தை அடைகிறார்கள். பகவான் KRISHNA ருக்கும் ARJUNA ருக்கும் இடையே நடந்த உரையாடலில் சாங்க்ய யோகம் இரண்டாம் அத்தியாயம் நிறைவு பெற்றது.